Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இன்று நீ தவறவிட்டதை நான் கூற வந்திருக்கின்றேன். கண் எதிரே நின்றும் தவறவிட்டு விடாதே. அனைத்தையும் மனதில் சுமந்து கொண்டு கண்களில் கண்ணீரோடு உறக்கம் இல்லாமல் தவித்து வரும் என் குழந்தையே, என் வாழ்க்கை ஒரு நிமிடம் கேள். சில நிமிடங்கள் எனக்காக ஒதுக்கு. உன் வாழ்க்கையில் ஏன் இதெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள். மறைக்கத்தான் பட்டிருக்கிறது, ஆனால் நீ தேடுவது உன் கண்களுக்கு முன்னாலேதான் இருந்து கொண்டிருக்கிறது. அதை நீதான் பார்க்க மறுக்கிறாய். இல்லை இல்லை என்று எங்கெங்கோ தேடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் நீ தேடுவது உன் கண்ணெதிரே கையெட்டும் தூரத்தில் இருக்கிறது என்பதை ஏன் நீ மறுக்கிறாய்? வாழ்க்கையில் தேடிக்கொண்டே இருந்தால் இருப்பதை அனுபவிப்பது எப்போது? வேண்டும் என்று தேடுவதை நிறுத்திவிட்டு உன்னிடம் இருப்பதை வைத்து நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். வேண்டாம் என்று இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைப்பட்டால் இருப்பது இழந்து நிற்கும் நிலை உனக்கு வரும். உனக்கான வாழ்க்கை உன் கண் முன்னால் என்றும் அதை இன்று நீ மறைத்து வைத்திருக்கிறாய். உன் வாழ்க்கை நீ விரும்பியபடியே உன் கையெட்டும் தூரத்தில் இருக்கிறது. கண்களை திறந்து பார். மனதில் இருக்கும் குழப்பங்களை விட்டுவிட்டு உன் தெளிவான எண்ணத்தோடு நீ பார்த்தால் உனக்கான வாழ்க்கை, உனக்கான உறவு தென்படும். அந்த உறவை இன்று நீ எப்படி இழந்தாய் தெரியுமா? தன் எதிரே நின்றும் பார்க்காமல் வந்து விட்டாயே. இன்று மட்டும் உன் கண்ணில் அந்த உறவு பட்டிருந்தால் உன் வாழ்க்கை இன்றே மாற்றமடைந்திருக்கும். ஆனால் உன் எதிர்மறையான எண்ணம் மறைத்து உன்னை அழைத்து வந்து விட்டது. ஆம் குழந்தையே, நீ விரும்பிய உறவு என்று உன் கண் முன்னால் தோன்றியது. ஆனால் உன் கண் மறைக்கப்பட்டு உன்னை வேறு திசைக்கு மாற்றிவிட்டது. என் குழந்தையே, உன் உள்ளம் பதறியது. என் குழந்தையே, நல்லதை தெரிந்து கொள்ளாமல் போகிறாயே. நீ தேடிக்கொண்டிருப்பது உன் அருகில் இருந்தும் கண்டு கொள்ளாமல் போகிறாயே என்று நான் பதற்றமடைந்தேன். என்ன செய்து என்ன பயன்? உன் மனதில் இருக்கும் நம்பிக்கை இருக்கும் வரை நானும் உன்னோடு பேச முடியும். உன் மனதில் எதிர்மறை ஆற்றலை நிறைத்து வைத்து கொண்டு நேர்மறை ஆற்றல் இல்லாமல் செய்து விடுகிறாயே. மனதை தெளிவுபடுத்தி இப்போதாவது இந்த நிமிடத்திலாவது உன் மனதை தெளிவுபடுத்து. உன் மனதில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை தூக்கி எறிந்துவிடு. உன் சாய்பாபாவின் வாழ்க்கை ஒவ்வொரு நிமிடம் கேள். உறக்கமில்லாமல் தவிப்பது போய்விடும். நீ எதிர்பார்க்கும் வாழ்க்கை உனக்காக கிடைத்துவிடும்.
என் வார்த்தையை கேட்பாயா மாட்டாயா? உன் வாழ்க்கையை சீரமைத்து கொடுக்க நான் இருக்கின்றேன். என்னை விட்டுவிட்டு எதிர்மறை ஆற்றலை பிடித்து கொள்ளாதே. உனக்காக உன்னோடு காத்திருக்கும் உன் சாயப்பாவை பற்றிக்கொள். உன் வாழ்வை வளமாக்காமல் நான் ஓய மாட்டேன் என்று நானும் சபதம் எடுத்திருக்கின்றேன். அதற்கு உன் துணையும் எனக்கு தேவை என்று மட்டுமல்ல, என்றும் நீ நினைத்ததை நடத்தி கொடுக்க என்னால் முடியும். உன் சாயப்பாவினால் முடியும் என்று நீ நம்பினால் ஒரு கணம் நான் சொல்வதை கேட்டுவிட்டு உன் மனதை தெளிவுபடுத்திவிட்டு அனைத்து பிரச்சனைகளையும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ கண்ணுறங்கு. நிம்மதியான உறக்கத்தை கொடுப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.